ஸ்பெஷலோடது பாவை துகில், நல்ல அழகான பேர், வித் பெயிண்டிங் ஒர்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா Calcutta Bengali design, painting work, பிச்சுவாயே painting work இல்லை, ஃபேப்ரிக் பெயிண்டிங்.
Bengal
899.
899.
அதனால தான் உங்களுக்கு அந்த rate. Painting work, fabric painting அழகாக பண்ணியிருக்காங்க. போகவே போகாது. கோபால் மேம், your dress வந்து நசியா மாதுமா நல்லா இருக்கா? யா லதா ராணி மேம் வணக்கம். இதுவும் அதே மாதிரி தனி ஸ்பெஷல் பிச்சுவாயு டிசைன். எப்படி இருக்கு பாருங்க அந்த பெயிண்டிங் ஒர்க்கு. அடி தூள். ஞா சித்ராமா வணக்கம். அப்படியே ஒரு புக்கிங் பாவை துகில். இன்னும் நின்றுட்டு ப்ரோக்ராம் பண்ணுறவங்க யாரு? உங்களுக்கு தான். அப்புறம் வேணா உட்காந்துக்கலாம்.
ஒட்டிக்கிட்டு இருக்கு மேம்.
அது அப்படிதான் வரும்.
அப்புறமா நான்
பெயிண்டிங் இல்லை, இல்லைங்க இது எடுங்க. இதுவும் பெயிண்டிங் ஒர்க் தான். அழகா இருக்குல்ல? பெயிண்டிங் ஒர்க்ல எல்லாமே 850 தான்.
899.
899, 850ல 899. பல்லு இதெல்லாமே அந்த அழகா தாமரை மொட்டு, இது அழகா மலர்ந்து எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபென்டாஸ்டிக். லாவெண்டர்ல பாருங்க, அடி தூள். தாமரைப்பூ அடி தூள். ஒன்லி 899. முடிச்சிட்டு இன்னைக்கு நாங்க விளையாட போறோம், விளையாட போறோம் இல்ல? அழகு. ஐயோ, இது எப்ப பார்த்தாலும் அழகு சொல்லுங்க. இது ரொம்ப அழகா இருக்கு.
850 ma'am.
850, 850 ma'am. இது super and fantastic colour. 850 தான். Plain saree, tissue Bengal. இது காட்டன் காதி தான் மேம். டிஷ்யூ காதிலே திக்கா இருக்கும். காட்டன் டிஷ்யூ காதி. பார்டர்ல அந்த த்ரெட்டட் பார்டர், அந்த டேசல்ஸ் வரும். வருதா? என்னது?
இது சொல்லியிருந்தேன், சாஃப்ட்னஸ் சொல்லியிருந்தேன்.
இதுதான் இந்த மெட்டீரியல் ஆக்சுவலி நான் கட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மல்லு மாதிரி இருக்கு. மல்லு கிளாத். இதோட பிளவுஸ் கொடுக்கல இன்னும்.
அதுக்கு ப்ளவுஸ் அதில் ப்ளவுஸ் இல்லை மேம்.
இருக்கு. இது நீங்க கொடுத்துருக்கீங்க.
நாங்களாக கொடுத்தோம்.
ரேட்டு
இது 100 மேம். அது 7.
100 ரூபாயா அது? இப்போ நீங்க தனியா கொடுப்பீங்களா? அது
தனியாக கிடையாது மேம், சாரியோட
இது 100 ரூபான்னா ஒன்று கொடுங்களேன் எங்களுக்கு தனியா.
நீங்கள் வாங்கி.
கொடுக்க மாட்டேன்றாங்க. நான் 100 ரூபா கொடுத்து ஒரு 10 பிளவுஸ் வாங்கிக்கிறேன். அந்த மாதிரி நான் பிளவுஸ் வேணும், நிறைய வேணும், கொண்டு வாங்க.
இருக்கு மேம். சரிங்க.
ஏன் கொண்டு வர மாட்டீங்க? நான் போன தடவை சொன்னேன்ல, போங்க. ஒயிட்ல அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வரதே தனி ஸ்பெஷல். அழகா இருக்கு.
599.
599 சூப்பரா இருக்கு. ஃபென்டாஸ்டிக். பாவை துகில் எப்பவுமே நல்லா இருக்கும் மேம். உங்கள்கிட்ட எப்பவுமே நல்லா இருக்கும். இது நான் இப்போ கட்டின சாரி எவ்வளோ கொடுத்தோம்?
இன்னும் கேட்டுகிட்டே இருக்காங்க மேம்.
எவ்வளோ கொடுத்தோம்? அதை மட்டும் చెప్పండి అత్తే, చెప్పతే అత్తే, ఏలత్తే ఇట్లా చేస్తారు చెప్పండి.
எவ்வளோ கொடுத்தோம்?
999 கொடுத்தது 60 பீஸ்க்கு மேலே கொடுத்துருக்கோம்.
100 தாண்டி இருப்பீங்கல்ல? எனக்கு தெரியும். நலமே யாரா அது நலம் பண்றது? நலம்டா நலம்டா. இது வேற லெவல் ரிவ்யூ மேம். இது நானே ஒரு இது தானே கட்டியிருந்தோம். இதுவா? இதுதான் கட்டியிருந்தோம், இதுதான் கட்டியிருந்தோம். ஃபுல் சீக்வன்ஸு, ஆனால் காதி. 899ஆ?
999 ma'am.
999. அப்புறம் நசியாமாவும் வாங்கினாங்க. எல்லாருமே நசியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. நீ வாங்குறியா? அவங்க வீட்டுக்கு போயிருந்தீங்களா நீங்களா?
Yes ma'am.
குட்டி மகிழம் பூவா? இது என்ன பூ சொல்வீங்க?
Pavalamalli ma'am.
பவளமல்லி. பவள. ஐயோ கிகிமா உனக்கு பூ பேரே தெரியலன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவீங்களே. இதுக்கு பிளவுஸ் வந்து தனிப்பட்ட முறையிலையும் கொடுக்குறாங்க. நலமே நலமே நலமே. இதுக்கு பிளவுஸ் வந்து இப்படி வரும். இங்கே பாருங்க, என்ன பிளவுஸ் வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு இது பிடிக்கும்னா இது போட்டுக்கோங்க, இல்லை இது பிடிக்கும்னா இது போட்டுக்கோங்க, இல்லை இது பிடிக்கும்னா இதுவும் போட்டுக்கோடா, உன் இஷ்டம்.
இது
ஆனால் கலர் போட்டுக்கலாம். பேகும் உந்தி 999. இதுவும் 999. பவளமல்லி 850.
850 மேம். ப்ளவுஸோட 850.
ஓகே, ப்ளவுஸோடையே 850 தான். இது பவளமல்லி ப்ளவுஸோடையே 850 தான். அம்மா கரெக்டாக வை. இன்னைக்கு வச்ச வச்ச வச்சன்னு வச்சா தான் மண்டையை பிச்சுக்கிறாங்க எல்லாம். நிறையாலாம் வைக்கக்கூடாது, இப்போ சீசனும் கிடையாது. இது அழகா இருக்கு பவளமல்லியில செம்ம காதி, பியூட்டிஃபுல் காதி மேம். ரீல்ஸ் நல்லா இருக்கா? கியூட்டா இருக்கா? தங்கம். Thank you, love you all. ஏ பவளமல்லி பாகுந்தி ஐ குடு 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 குடு. ஐயோ பாப்பா ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டோம். இது அவங்க பாப்பா. Thank you. எவ்வளோ அழகான பிஹேவியர் பண்ண அந்த ஒரு டிசிப்ளின் பார்த்தீங்களா? Thank you. அதுதான் அதுதான் பிள்ளைங்களுக்கு அழகு.
அதுக்கு அதை மேட்ச் பண்ணி வந்தது, அதை அதே வைக்கணும்னு அங்கேருந்து.
அவளே ஒரு அட்டகாசமா. இது 799.
799 ma'am.
அந்த டிஷ்யூ பார்டர் மாதிரி. ஒன்லி 799. ப்ளவுஸ் வரும் கான்ட்ராஸ்ட். நலமே நலமே நலம் நலம் அறிய ஆவல். நல்ல நான் ஆவல் இல்லை, நான் பாகம் நான். Thank you சுஜாதம்மா. அழகு அழகு அழகு. இது எப்படி இருக்கு பாருங்க. 799 தான். Fantastic colour, design, variety. Only 799 தான். சுட சுட புக்கிங்.
தௌசண்டா அது?
தௌசண்டா? 799 சொன்னாங்க அம்மா. தௌசண்டா? 799. எங்க பாஷையில இங்கிலீஷ்ல 1000, தமிழ்ல 799. ஒன்லி 799. இது எவ்வளோ அத்தே?
599.
599. பெரிய border with thread work, pallu and blouse. அவளுக்கு அத்தை இல்லை, நாங்களும் அத்தை தான். 599. இப்போ இது ஃபேஷன் இல்லை.
ஆமாம் மேம்.
இது எவ்வளோ?
680 ma'am.
680. எல்லாம் பெங்கால் தான். Bengali cotton, khadi, khadi special. எங்க உங்களையே பார்த்துட்டு இருக்கேன் மேம். அச்சிச்சோ அழகு அழகு. உங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கேன். இருக்கும்போது சமைக்கல. ஐயோ சமைக்கலையா? போய் லைவ் மட்டும் பார்க்கக்கூடாதுடா. ஓடுறா ஓடுறா சமைக்க. பல்லு ப்ளவுஸு வீட்டில் சண்டை வரும். மண்டை பத்திரன்ற மாதிரி சமைச்சு வச்சுட்டு நம்ம வந்து லைவ் பாருங்க, அவ்வளோதான். Good afternoon all. நான் இப்போல்லாம் உங்கள் ட்ரெஸ் ரீசெல்லிங் போட மாட்டேன். போட்டு போட்டு விற்று முடிச்சிடுறோம். போட்டு 5 நிமிஷத்தில் முடிஞ்சிருது. எப்போ கேட்குறீங்க பாருங்க. அழகர் சாமி, கீதா அழகர் சாமி மேம். எவ்வளோ மேம்?
599.
யாரா சக்கா 599க்கு இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் ஹைலைட் இல்லை. பண்ணிடலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக தூக்கத்தை போடுமா, வரேன். ஓ வாவ் வாவ் வாவ், பாப்பா பாருங்க சவுண்டை. வாவ், ரொம்ப நல்லா இருக்கு. 599 தான், 599. பாகு உந்தி, பாகு உந்தி சொல்லு. நீ 1 மினிட்டாடா? மினி லைவா? பல்லு ஒன் பிளவுஸ் நல்லா இருக்கா? Thank you ma'am. இது 599.
799.
அதோட 599 முடிஞ்சுது. வாவ், எப்படி இருக்கு பாரு, நல்லா இருக்கா? 799 பல்லு ஒன் பிளவுஸ் 799 தான். இது எல்லாமே அதே மாதிரி தனி ஸ்பெஷல் தான். 799.
ஆ,
அழகு கலர், குட்டி குட்டி எம்ப்ராய்டரி ஒர்க், பல்லு ஒன் பிளவுஸ், ரன்னிங் பிளவுஸ் வரும். 799. டக்குனு வாட்ஸ்அப் வந்துருங்க ma'am. Please come to WhatsApp. இதுவும் 799.
இது
அதெல்லாம் அரை மணி நேரத்தில் சேல்ஸை மட்டும் பாருங்க. 10 பேர் பார்த்தாலும் 100 புடவை டக்கரா விற்போம்.
750.
750. இந்த புட்டா எல்லாம் 750. இதுல கலர்ஸ் இருக்கு. 50, 50, 50, 50. சுட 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 சொல்லுங்க. சுட சுட சுட. 750. சாரி புடவை 750.
ஆ, ஃபோன்.
இது ஒயிட் ஸ்ட்ரைப்ஸ், ஒயிட்ல ஜரி ஸ்ட்ரைப்ஸ் வரும்.
499 ma'am.
499. இது 499 மட்டுமே. 499. காதி, காதியில அந்த ஸ்ட்ரைப்ஸ் வரும் மேம். 499 தான். Wow, fantastic colour. 499. சுட சுட புக்கிங். இது 599 மட்டுமே.
599.
காட்டனு 599. ப்ளவுஸ் வருமா?
ஆ, ப்ளவுஸ் இருக்கு மேம்.
ஆமா, இதுவா?
இந்த
599ஆ? காட்டன் 599 மேம். ஏ சூப்பர்ரா. இது பல்லு, இது பிளவுஸ். ஒன்லி 599. சூப்பரா இருக்கு. இதுவும் அதே தான் மேம், 599. அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பிளவுஸ் 599. చాలా బాగుందా? ఉండవాలండి అదండి ఎప్పుడునే பாவை துகில் சப்போர்ட் பண்ணுங்கயா.
மூணாருக்கு போய் உங்களையே பார்த்துட்டு இருக்கீங்களா? ஐயோ, மூணாருக்குலாம் போய் என்ன பார்க்காதீங்க, குடும்பத்தோட ஜாலியா இருக்கியா? பல்லு ஒரு பிளவுஸ். அப்புறம் வீட்டில் என்ன திட்டுவாங்கோ? ஓ, பொள்ளாச்சி சுஜியா? அடாடா அடாடா அடாடா, ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி சுஜிமா. பொள்ளாச்சியில் லவ் you தங்கம். நல்ல ஆயில் ஆரோக்கியத்தோட சூப்பராக இருக்கணும். மூணாரில் போய் ஜாலியாக இருப்போம். போயிட்டு மூணாரில் போய் என்ன பார்த்துட்டு இருக்கிற அத்தே? Thank you அத்தே, so nice and beautiful. தங்கம் வந்து எல்லாருக்கும் thanks பண்ணுவா. இங்க வா பட்டு, இங்க வா. Thank you. எனக்கு இல்லடி தங்கம், இங்க வா, இங்க வா, இங்க வா. எல்லாருக்கும் இங்க சொல்லு. இங்க இங்க வா, இங்க வா, என்கிட்ட வா, இங்க வா. சரி, முத்திரை கொடுத்துட்டு போ.
அக்காட்ட போ, அக்காட்ட போ.
Thanks பண்ணு, thanks பண்ணு.
Thank you சொல்லுங்க.
புடிச்சுக்குவேன். Thanks சொல்லு, thanks சொல்லு.
Thank you.
Thank you. கண்ணை மூடினா கனவுலையும் நீதானே. ஆ வருவேன், ஏன்னா வேற வழி, நான் தானே கலர் கலராக புடவை காமிக்கிறேன். கண்டிப்பாக வருவேன் ma'am. Thank you so much and love you.